அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். மலக்குமார்களுக்கும் நமக்குமான தொடர்பு, நமக்குமான தொடர்பு என்று சொல்வதை விட நம்முடைய ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்குமான தொடர்பு என்பது நம்மை படைப்பதற்கு முன்னிருந்தே இருக்கிறது. அல்லாஹு தாலா மனிதர்களை படைக்க எண்ணிய பொழுதே மலக்குமார்களிடத்திலே கூறுகிறான், வஇது கால ரப்புக லில் மலாயிகத்தி, உம்முடைய இரட்சகன் மலக்குமார்களிடத்திலே சொன்னான், இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா, பூமியிலே என்னுடைய பிரதிநிதியை நான் உருவாக்கப் போகிறேன், படைக்கப் போகிறேன் என்று அல்லாஹு தாலா மலக்குமார்களிடத்திலே சொன்னான். அதற்கு மலக்குமார்கள் காலு அத்தஜஅலு ஃபீஹா மை யுஃப்சிது ஃபீஹா, பூமியிலே குழப்பம் விளைக்கின்ற வயஸ்விகு திமா, இரத்தத்தை ஓட்டுகின்ற மனிதர்களையா படைக்கப் போகிறாய். மலக்குமார்களுக்கு நம்மை படைப்பது ஆரம்பத்திலே பிடிக்கவில்லை. இவர்கள் பூமியிலே குழப்பம் விளைவிப்பார்கள், இரத்தத்தை ஓட்டுவார்கள், அப்படிப்பட்ட நபர்களையா நீ படைக்கப் போகிறாய்? உன்னை துதிக்க வேண்டும், உன்னை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு நாங்கள் இருக்கிறோம். வனஹ்னு நுஸப்பிஹு வ நுகத்திசு லக என்று மலக்குமார்கள் சொன்னார். அல்லாஹ் சொன்னான், கால இன்னி அலம் மா லா தஅலமூன், நீங்கள் அறியாதவைகள் எல்லாம் நான் அறிந்தவன் என்று அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பதில் சொன்னான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்ததற்கு பிறகு அல்லாஹ் தஆலா வல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா, எல்லா படைப்புகளுடைய பெயர்களையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். சும்மா அரலஹும் அல் மலாயிகத்தி, மலக்குமார்களுக்கும் அவைகளை கற்றுக் கொடுத்தான். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் பெயர்களை கற்றுக் கொடுத்தான், மலக்குமார்களுக்கும் கற்றுக் கொடுத்தான். கற்றுக் கொடுத்து விட்டு மலக்குமார்களிடத்திலே இவருடைய பெயர்களை எல்லாம் நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது அவர்களுக்கு அதை சொல்ல தெரியவில்லை. சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, நீ எங்களுக்கு எதை கற்றுக் கொடுத்திருக்கிறாயோ அதை தவிர வேறு ஒன்றையும் நாங்கள் அறியாதவர்கள் என்று சொன்னார்கள். உடனே அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே நீங்கள் இவர்களுடைய பெயர்களை எல்லாம் சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அத்தனையும் அல்லாஹ்விடத்திலே சொல்லி காட்டினார்கள். இப்பொழுது அல்லாஹ் சொன்னான், நான் உங்களிடத்திலே சொல்லவில்லையா, உங்களுக்கு தெரியாதவையெல்லாம் எனக்கு தெரியும் என்று நான் உங்களிடத்திலே சொல்லவில்லையா என்று அல்லாஹு தஆலா சொன்னான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறப்பதற்கு முன், படைக்கப்படுவதற்கு முன்பதாகவும் மலக்குமார்களோடு தொடர்பு இருந்திருக்கிறது.
படைத்ததற்கு பிறகும் மலக்குமார்களோடு தொடர்பில் இருந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு மலக்குமார்களை மரியாதை நிமித்தமாக சஜிதா செய்ய பணிக்கின்றான். அத்துணை மலக்குமார்களும் அல்லாஹு தஆலாவுடைய கட்டளையை உடனே நிறைவேற்றுவதற்காக சஜிதாவிலே வீழ்கிறார்கள், இப்லீஸை தவிர. இப்லீஸ் மட்டும்தான் சஜிதாவிலே வீழ்வதற்கு மறுத்து விட்டான் என்பது மட்டுமல்ல, நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், அவர் மண்ணால் படைக்கப்பட்டவர், நான் எப்படி அவருக்கு சஜிதா செய்ய முடியும் என்று வீம்பு பேசினான். இந்த இடத்திலே கூட மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அடிபணிந்தது, அதுபோக மனிதர்களுக்கும் மரியாதை செய்தது. இந்த இரண்டு விஷயங்களின் காரணமாக மலக்குமார்கள் நமக்கு எப்பொழுதும் பிரியமானவர்கள். மலக்குமார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நிறைய செய்திகளை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான், அவர்கள் அறுபது முழம் இருந்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா படைத்ததற்கு பிறகு அல்லாஹ் சொன்னான், அதோ மலக்குமார்கள் இருக்கிறார்கள், அவர்களிடத்திலே சென்று நீங்கள் சலாம் சொல்லுங்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுங்கள், அவர்கள் என்ன பதில் சொல்லுகிறார்கள் என்பதை கேளுங்கள், அந்த பதில்தான் உங்களுக்கும் உங்களுடைய சந்ததியர்களுக்கும் காணிக்கையாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லி அனுப்பினான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மலக்குகளிடத்திலே சென்று அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்ல சலாம் சொல்லுகிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிற மனிதர்களிடத்திலே பிறவர் பிறரிடத்திலே பேசிய முதல் வார்த்தை சலாம். பிறரிடத்திலே பேசிய முதல் வார்த்தை சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று மலக்குமார்களிடத்திலே சொன்னார்கள். மலக்குமார்கள் அஸ்ஸலாமு அலைக்க வரஹ்மத்துல்லாஹி, ரஹ்மத்துல்லாஹி என்கின்ற வார்த்தையும் சேர்த்து மலக்குமார்கள் பதில் சொன்னார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மரணித்ததற்கு பிறகு எப்படி குளிப்பாட்டி எப்படி அடக்கம் செய்ய வேண்டும் என்பது அவருடைய பிள்ளைகளுக்கு தெரியவில்லை. அப்பொழுதும் அல்லாஹு தஆலா மலக்குமார்களை அனுப்பி வைத்து அவர்களை எப்படி குளிப்பாட்ட வேண்டும் என்பதை சொல்லி காட்டினான். ஹதீஸிலே வருகிறது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்ததற்கு பிறகு மலக்குமார்கள் இறங்கி வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குளிப்பாட்டி அவர்களுக்கென்று உட்குழி வைத்த கபருக்குழி ஒன்று தோண்டி அதிலே அவர்களை அடக்கம் செய்துவிட்டு, இதுதான் உங்களுடைய சந்ததிகளுக்கான அடக்கம் செய்கின்ற முறை என்று சொல்லி காட்டிவிட்டு சென்றார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது. மலக்குமார்கள் குளிப்பாட்டிய முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். மலக்குமார்கள் குளிப்பாட்டிய இன்னொரு மனிதரும் இருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல உஹது போருடைய சமயத்திலே ஹந்தலா இப்னு அபு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கின்ற சஹாபி ஷஹீதாகி விடுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹந்தலாவை மலக்குமார்கள் குளிப்பாட்டி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். இந்த செய்தியுடைய மனைவிக்கும் தெரியப்படுத்துங்கள் என்றார்கள். அவருடைய மனைவியிடத்திலே தெரியப்படுத்திய பொழுது அவருடைய மனைவி அவர்கள் சொன்னார்கள், குளிப்பு கடமையான நிலையில் இருந்த பொழுது போருக்கான அழைப்பு வந்தது, உடனடியாக குளிக்காமல் போருக்கு கிளம்பி வந்து விட்டார்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படியானால் சரிதான், பொதுவாக ஷஹீதுகளுக்கு குளிப்பாட்டுவது என்பது கிடையாது, ஜனாசா குளிப்பாட்டுவது என்பது கிடையாது. ஆனாலும் ஹந்தலாவை மலக்குமார்கள் குளிப்பாட்டுகிறார்கள் என்றால் அவர் குளிப்பு கடமையான நிலையில் போரிலே ஷஹீதாகி இருக்கிறார் என்பதற்காக அவரை குளிப்பாட்டுகிறார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்று ஆரம்பித்த மலக்குமார்களுடைய நம்முடைய தொடர்பு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் பேசுவோம் நாளை. இன்றைய திக்ருக்கு சென்று விடுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், யார் நூறு முறை உம்மு ஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள், நசையிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, யார் நூறு முறை அல்லாஹு அக்பர் என்று சொல்லுவார்களோ அவர்கள் நூறு ஹஜ்ஜுடைய குர்பானிக்காக கொடுத்த ஒட்டகத்திற்கு சமமான நன்மைகளை பெறுகிறார். சாதாரண ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை அல்ல, ஹஜ்ஜுடைய சமயத்திலே ஹஜ்ஜுக்காக ஒட்டகங்கள் குர்பானி கொடுக்கப்படுமே, அப்படிப்பட்ட நூறு ஒட்டகங்கள், அதுவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நூறு ஒட்டகங்கள் குர்பானி கொடுத்த நன்மைகளை அல்லாஹு அக்பர் என்று நூறு முறை சொல்வதால் கிடைக்கப்பெறுகிறது என்றால், இன்னொரு தடவை நபிகளார் யார் அல்லாஹு அக்பர் என்று சொல்லுவாரோ அவருக்கு உஹது மலையை விட அதிகமான நன்மை கிடைக்கப்பெறுகிறது என்று சொல்லுவார்கள். ஆக அவ்வளவு சிறப்பு மிக்க, அவ்வளவு பிரம்மாண்டமான நன்மைகளை தருகின்ற அல்லாஹு அக்பர் என்ற திக்ரை நாளை முழுவதும் சொல்லிக் கொண்டிருங்கள், நன்மைகளை பெற்றுக்கொண்டே இருங்கள். வாஹிரு தவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.